Welcome back to Gokulathine Vetri YouTube channel. எங்கள் யூடியூப் சேனலுடைய முதல் வீடியோவாக இந்த வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே இருக்க உஷ்ணத்தை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம்னு யோசிக்கும்போது குறைஞ்ச செலவில் சுமார் 10 வருஷம் நீடிக்கக்கூடிய டேப் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கலாம்னு முடிவு பண்ணோம். உடனே வீட்டுக்கு அருகில் உள்ள பெயிண்ட் கடையில் போயிட்டு 1600 ஸ்கொயர் ஃபீட் உள்ள எங்கள் வீட்டு மாடிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு கேட்கும்போது அவங்க சுமார் 18,400 ரூபாய் மதிப்புள்ள damp proof paint, putty, crack seal இதெல்லாம் கொடுத்தாங்க. இது போக வந்து 3 பெயிண்டர்ஸ் 2 நாள் ஒர்க் பண்ணால் முடிக்க முடியும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு 10,000 கூலி, மொத்தம் 30,000 ரூபா பட்ஜெட்டில் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோம். முதல் நாள் காலையில் மாடி முழுவதும் தண்ணி ஊற்றி பாசி, அழுக்கு இதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்புறமா ஒரு கோடு பட்டி அப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து எங்கெங்கெல்லாம் விரிசல் இருக்கோ அங்கெல்லாம் கிராக் சீல் அப்ளை பண்ணி விரிசல்லாம் கவர் பண்ணாங்க. அன்றைக்கி சாயந்தரமே வந்து முதல் கோடு பெயிண்ட்டு டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் முதல் கோடு பெயிண்ட் அடித்தாங்க, அடித்து முடிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் 4 மணிக்கெலாம் லைட் போட்டு எழுந்திரிச்சிட்டு பெயிண்டர்ஸ் வந்து ரெண்டாவது கோடு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது கோடு பெயிண்ட் அடிக்கும்போது சர்டைன் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க அடித்து முடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இப்போ அதோடைய அவுட்புட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க ஃபைனல் அவுட்புட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாடியோட கைப்பிடி சுவருக்கும் சேர்த்து இந்த பெயிண்ட் அடிக்கணும். அப்போ தான் அந்த 10 வருஷம் வாரண்ட்டி நம்ம கிளைம் பண்ண முடியும்னாங்க. அதனால் கைப்பிடிக்கும் செவுத்துக்கும் சேர்த்து அடிச்சிட்டோம். இப்போது காலையில் ஒரு 10 மணி இருக்கும். வெயில் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது வெயில். பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் ஃபைனல் அவுட்புட்டுங்க. நல்லா கிளியராக அடிச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து வீட்டுக்குள்ளே ஒரு 10 டிகிரி செல்சியஸ் வெயில் கம்மியாக இருக்குது. உண்மையிலே அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இதுக்கு முன்னாடி வந்து பயங்கர அனலாக இருக்கும். இப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்க அனல் நல்லா கம்மியாக இருக்குது தெரியுது. நம்ம ரூஃப் டைல்ஸ் தான் போட்டோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாண்டும். இது பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ளே நாங்கள் முடிச்சிட்டோம். ஆனால் ஆல் ஃபுல்லாக நம்மளால் ஏசி போட முடியாது. அதனால் டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட்றது ரொம்ப பெஸ்ட்டு. நாளைக்கு நம்ம மாடி மேலே இன்னொரு வீடு கட்டுறோம்னா கூட டைல்ஸ்லாம் போட்டோம்னா அதை உடச்சிட்டு தான் கட்டணும். இது அப்படி இல்லை, நம்ம மேலே வீடு கட்டுறதா மாதிரி இருந்தாலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால் damp proof paint best. Output நல்லா இருக்குது. இன்னும் மாடியை கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அந்த பசங்க ரொம்ப சைக்கிள்லாம் ஓட்டாமல் பார்த்துக்கணும். உண்மையிலே நல்லாயிருக்கு. இதை நீங்களும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.